உன்னோட அந்த 200 ரூபா மிகப்பெரிய விஷயம் தெரியுதுல்ல உனக்கு. ஒரு படம் வெளியே சரியில்லைன்னா வெளியே வந்துட்டு என் பணம் போச்சே, என் டைம் போச்சே, ஐயோ கொண்டு விட்டாங்களே, கொடுமைப்படுத்துறாங்களே இப்படிங்கும் போது நான் கேட்குறேன், நீ ஏன் முதல்ல அந்த படத்துக்கு போன?
அந்த இடத்துல வந்து டைரக்டராக இருக்க மாட்டார். எங்களுக்கு வந்து என்னம்மா வேணும், ஏதுமா வேணும், உங்களுக்கு எல்லாம் ஓகேவா, அந்த மாதிரி தான் கேட்பார். அதே மாதிரி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக போய் படத்தை பாருங்க தேட்டரில். Thank you so much.
Aravindraj sir, it's நம்மெல்லாம் சாதாரண டிஎஃப்டி அதெல்லாம் தாண்டி ஊமை விழிகள் டைம்ல இருந்து ரசிகனா பார்த்து கத்துக்கிட்ட காலங்கள் தாண்டி எனக்கு அவர் கூட பயணிக்க ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. ஒரு ப்ராஜெக்ட் எல்லாம் we were planning. It is so nice, ஒரு blessing to இது ஜெனுவன்லி ஒரு குடும்ப விழாவா தோணுது. Thank you so much for being here sir. ரொம்ப சுருக்கமாக சொல்ல போனோம்னா எனக்கு இந்த படத்தோட வாய்ப்பு இதோட டைரக்ஷன் டீம்ல இருக்கிற ஆல்பர்ட்னு ஒரு நண்பர் மூலமா வந்தது. ஆல்பர்ட் சார் எனக்கு கால் பண்ணி சொன்னார், அசோக் ஒரு லோ பட்ஜெட், ஒரு டைட் பட்ஜெட் ஒரு படம் ஒன்று இருக்கு. நான் சொன்னேன், இந்த லைன் பொதுவாகவே நான் கேட்டிருக்கேன் சார், அடுத்தது என்ன சொல்லுங்களேன். அப்போ he said, இல்லை அசோக் இட்ஸ், ஏன்னா ஆல்பர்ட் சாருக்கும் எனக்கு இருக்கிற ஒரு ரிலேஷன் என்னன்னா, அதுக்கு முன்னாடி அவர் ஒரு ப்ராஜெக்ட் சொல்லும்போது என்ன ஒரு ப்ராஜெக்ட்ல நைஸாக மாட்டி விட்டுட்டு அவர் எஸ் ஆயிட்டாரு. அப்போ நான் சொன்னேன், தெய்வமே, நீங்க லாஸ்ட் டைம் நான் ஆக்டரா சினிமாக்கு திரைக்கு நேரா தெரியற முகமா இருக்கேன், நான் எஸ் ஆக முடியல, நீங்க பேக் சைட்ல இருந்து நீங்க போயிட்டீங்க, தயவு செய்து நல்லபடியா சஜஸ்ட் பண்ணுங்க சார். டைட் பட்ஜெட் சொன்னப்போ கூட நான் கேட்டேன், கதைக்கு ஏற்ற செலவு பண்ற ப்ரொடியூசர் இருக்காரு, ஆனா கதை தான் நிர்ணயிக்குது என்ன செலவுன்னு, அதை ப்ராப்பரா கரை சேர்க்கிற ஃபண்டிங் பேக்கிங் இருக்கா? ஏன்னா நம்ம ப்ராஜெக்ட் என்ன பட்ஜெட்ல எடுக்கிறோங்கிற விஷயம் தாண்டி அந்த கதைக்கு என்ன தேவையோங்கிற விஷயத்த ப்ராப்பரா பூர்த்தி செஞ்சோம்னா, நேர்த்தி அந்த சொன்னோம்னா ஆடியன்ஸ் அதை ஜென்யூன்லி ரெஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ அந்த விஷயம் இந்த ப்ராஜெக்ட்ல முழுமையா பூர்த்தி செய்யப்பட்டது.
I'm so happy tonight. Can I say Malayalam? Yeah, ഒരുപാട് ഒരുപാട് നാളത്തെ ആഗ്രഹമായിരുന്നു ആൻഡ് ലൈക്ക് തമിഴ് ഇൻഡസ്ട്രിയിൽ വർക്ക് ചെയ്യണം എന്നുള്ളത്. I am so happy for that. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் தான் பார்த்துருப்பாங்க. And I didn't see like how it comes and all. I was also waiting for the release and I don't know how much it came and all. And thank you so much casting me in this project, director and producer sir and the whole team of Lara and my co-actor Ashok and Varghese sir. எல்லாருமே ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணாங்க for this character, and thank you so much. Thank you all.
நான் பேசும்போது சொன்னேன், நல்ல வேளை நான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல, வாய்ப்பு கொடுக்காதனால இப்போ 15 காலேஜுக்கு ஓனராக இருக்கிறார் என் நண்பர் தான். அந்த மாதிரி சினிமா வாய்ப்பு கிடைக்காதனால கோயம்புத்தூரில் போய் ஒரு பெரிய பில்டர் ஆயிட்டாரு, மிகப்பெரிய தொழிலதிபர் ஆயிட்டு. அவர் சாதாரண கூட்டத்தை கூட்டு வரல, அவருக்காக உயிரை கொடுக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்கன்றது மிகப்பெரிய விஷயம்.
ஆக இந்த படம் ஓடுதோ ஓடலையோ அதை பற்றி கூட கவலைப்படாதீங்க, அடுத்த படம் எடுக்கிறீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் கூட்டம் சேர்த்து வச்சிருக்கீங்க. அதுக்காக நீங்கள் வருத்தப்படாத டைரக்டரை, கண்டிப்பாக ஓடும். ஏன்னா உண்மையாக ஒரு நல்ல விஷய கண்டென்ட்டை எடுத்துட்டு அதுக்கு உண்மையாக உழைக்கிறவங்களுக்கு எப்பவுமே வெற்றி வந்து கூட வரும், நிச்சயமாக வரும். அதனால் நீங்கள் எல்லாம் பேசுகிறத கேட்கும்போது நம்ம அசோக் சொன்னப்பில் அழகாக இந்த படத்தில் என்னென்ன நடந்தது, யார் யார் எப்படி எப்படின்னு அழகாக சொல்லிட்டாரு. தயாரிப்பாளர் கார்த்திகேசன் பேசும்போதும் அழகாக, அதாவது ஜோடனையாக பேசாமல் நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்கோ அதை அப்படியே யதார்த்தமாக சொன்னீங்க. அதே மாதிரி இயக்குனரும் சொன்னார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இது ஒரு குடும்பமாக இருந்து நீங்கள் இந்த படத்துக்கு எல்லாரும் பணியாற்றிருக்கீங்க. இந்த குடும்பம் நிச்சயமாக ஒரு நல்ல குடும்பமாக, மற்றவர்கள் போற்றும் குடும்பமாக நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் எல்லளவும் எனக்கு சந்தேகமில்லை. பொதுவாக படத்தோட ட்ரெய்லரை பார்த்த உடனே நமக்கு வந்து புரிஞ்சிடும், இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி. இந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே ஒரு இந்த முக்கியமான மேட்ரு என்னன்னே கண்டுபிடிக்க முடியல, ஆனால் ஏதோ ஒன்று இருக்குன்றது மட்டும் தெரியுது. அந்த அளவுக்கு ரொம்ப விவரமா வில்லங்கமான ஆளாக இருப்பான் போல் இருக்கவன், எதையுமே வெளியே விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு. அப்படி ஒரு ட்ரெய்லர்லேயே சரி யாரா இந்த ஹீரோயினை தான் போட்டுடுறாங்களோ, அவங்க இவங்க சரியில்லையோ, இல்லை ட்ரக்ஸ் வருதோ, மாஃபியா வருது, ஏதோ ஒன்று இருக்கு. ஆனால் எதுவுமே காட்டிக்காம ஒரு முகத்தோற்றத்தோட அப்படியே ஒரு முறைப்போடவே வெறப்போடவே திருவ ஒரு ஆளா கார்த்திகேசன் வேற. அப்படியே கான்ட்ராஸ்டா அசோக் ஒரு லவ் பாய் மாதிரி, ஒரு ஜாலியா ஸ்டைலா. அவர் எப்பவுமே ஸ்டைல் தான், லவ் பாய் தான். அதை வருத்தப்பட வேண்டாம். சினிமாங்கிறது இருந்துட்டே இருக்கும், நம்ம இருக்குமோ இல்லையோ, சினிமா இருக்கிற வரையிலும் நீ இருப்ப. ஏன்னா உங்ககிட்ட அந்த உழைப்பு இருக்கு, அந்த உன்னதமான அர்ப்பணிப்பு இருக்கு, இந்த டெடிகேஷன் அப்படின்றது அசோக் கிட்ட நிறையவே இருக்கு. என்னைக்குமே ஒரே மாதிரி. அது படங்கள் வந்து வெற்றி பெறுகிறதா இல்லையான்றதல்ல விஷயம், நம்ம சினிமாவில் இருக்கிறோன்றதே பெரிய விஷயம். அது எத்தனை பேர்த்துக்கு இருக்குன்றீங்க? நிறைய பேர்த்துக்கு கிடையாது. இன்றைக்கும் நீங்கள் வந்து ஒரு படம் நடிச்சிருக்கீங்க ஹீரோவா, ஸோ அதே வெற்றி தான். அந்த வெற்றியிலிருந்து அடுத்த படிக்கு நீங்கள் செல்வதற்கான ஒரு ஏற்றமாகத்தான் ஒவ்வொரு படத்தையும் நம்ம நினைச்சு, ஒவ்வொரு தொழில்நுட்ப கலைஞனும் சரி, ஒரு நடிகனும் சரி, ஒரு நடிகையும் சரி, கலைஞர்களும் சரி, பாடலாசிரியர் அழகாக எழுதியிருந்தார். எந்த பாட்டு எழுதுனீங்க நீங்கள்? எல்லா பாட்டுமா? ரொம்ப ரொம்ப அழகாக எழுதியிருந்தார். டியூனும் ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணியிருந்தீங்க. அதை குறிப்பாக வந்து அந்த இஸ்லாமிய நிக்கா சாங்கு ரொம்ப வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. நல்லா பாடியிருந்தார் சாரு. வாய்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அவருக்கு ஒரு கை.
அந்த பாடலும் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த முதல் பாடலும் நல்லா இருந்தது, ராஜன் சார் சொன்ன மாதிரி. அப்புறம் அந்த duet song it's was really good. நல்ல மெலோடி கம்போஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ கதாநாயகன் வந்து நிச்சயமாக தான் யாருன்றது இதில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ஒருத்தர் பேசினார், கே ராஜன் சார், நான் கான்ட்ரவர்சியாக பேச மாட்டேன் பேச மாட்டேன்ட்டு மொத்தம் பேசிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நான் என்ன பேசுறேன்னு நான் யோசிக்க இருக்கும்போது அதுக்கடுத்து நம்ம தலைவர் உதயகுமார் சார் அவர் பேசுனதுக்கப்புறம் நான் என்ன அப்போ முடிஞ்சு வச்சு எனக்கு சரி, நம்ம மூளை காட்டி வச்சிட வேண்டியதான். சிங்காரவேலனை பொறுத்து அவர் டேஷ் பண்ண படத்தை மொக்க பக்கம் சொன்னார்னா எவ்வளோ தைரியம் இருக்கும். நம்ம கை தட்டி விசில் அடித்து அதை வெற்றி படம் ஆக்கணும். நம்ம எவ்வளோ முட்டாளம்ப. அவங்க வந்து புத்திசாலியா படத்தை வெற்றி படம் பார்க்க நம்மளாம் முட்டாளாம். நீங்களாம் அந்த படத்தை இப்போ விட்டுருக்கணும். அந்த மாதிரி படத்தை பண்ணி நீங்கள் இப்போ விடுங்க, நிறைய பேர் காத்திருக்காங்க. இப்போ கருவாடை கொண்டு வருவீங்கல்ல, அவன் அவன் வறுத்துருவான் அவன் கருவாடை. நல்ல வேலை இதெல்லாம் 20 வருஷம் கூட பண்ணிட்டிய, நீங்களாம் தப்பிச்சிட்டீங்க. பார்ட் 2 இருங்க, நீங்கள் வாங்க, பார்ட் 2 வாங்க, நாங்கள் பார்த்துட்டு வரோம். கலைஞானி கமல்ஹாசனை வச்சுக்கிட்டு இப்போ உலக நாயகன் சொல்லக்கூடாதுன்ட்டாரு. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, அப்படி பழகிட்டோமா. கேஹெச்சா ஒரு கேஹெச்சை வச்சுட்டு சிங்காரவேலன் படத்தை அது சும்மா ஓடாது சார், எங்கேயுமே போர் அடிக்கல, எல்லாம் ரசிச்சா. குஷ்பு அப்போ குஷ்பு குஷ்பு இட்லிலாம் வந்து ஃபேமஸான டைம். ஆனால் அது ஒரு காரணம். நீங்கள் உங்கள் கதையை விட்டுருங்க, எங்களுக்கு குஷ்பு முக்கியம். அப்போ அது பாங்க, சின்ன வயசுல ஜட்டி போட்டு விட்டீங்களா, அப்புறம் அப்புறம் ஓடாது. அதில் போட்டு குழந்தை குஷ்புக்கு ஜட்டி போட்டுப்பாரு. பார்த்தோம் பூரா அந்த குழந்தைய பார்க்கல, குஷ்பா பார்த்துட்டான். அப்புறம் வெற்றி அடையாது. நாங்கள் முழுவிடம் பார்த்தோம், வரும்போதும் பார்த்தோம், முழுவிடம் பார்த்தோம். இந்த படத்தின் தயாரிப்பாளர் கார்த்திகேசன், அவருடைய பலம் வந்து தெரிஞ்சு வச்சு நட்பு தான். என்னை விட உறவுகளை விட நட்பு தான் எப்பவுமே முக்கியம். நட்பு தான் எப்படியா இருந்தாலும் கூட இருப்பாங்க. உறவுகளும் அப்படி இல்லை, நல்லா இருந்தால் கூட இருப்பாங்க, நல்லா இல்லைன்னா குழி தோண்டிடுவாங்க. அந்த அளவுக்கு உறவு. இந்த நட்புல அன்னைக்கு நட்பு தான் வந்திருக்காங்க நினைக்கிறேன். அடுத்தபடி ஆடியோ லான்ச் வந்து நேர் சீட்டத்தில் வைங்க, அந்தளவுக்கு நட்பு வட்டாரம் கூடணும். ஒரு போராட்டம், ஒரு 25 வருஷமா சினிமா நேசிக்கிறவங்க தான் வரும் சார். இது வந்து ஒரு வியாபாரமாக பார்த்தாலோ இல்லை ஒரு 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 மோகமாக பார்த்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு வந்து ஜெயிக்க முடியாது. அதுக்கு ஒரு சினிமா நேசிக்கணும், லவ் பண்ணணும். அது நீங்கள் லவ் பண்ணியிருக்கிய, நீ லவ் பண்ணால கொண்டாந்து சினிமா கொண்டு வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் அந்த கதை, இப்போ ஒரு இயக்குனர் வந்து தன்னோட கதையே இயக்குனார்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா தன்னோட கதையில் அவங்க ஊறி போய் திரைக்கதை பண்ணி வசனம் எழுதி தான் கதையை இயக்கும்பொழுது எந்த பிரச்சனையும் வராது. இன்னொருத்தர் கதையை இயக்கும்போது தான் அது பெரிய விஷயம். ஏன்னா சின்ன பயம் இருக்கும். அந்த கதாசிரியர் என்ன நினச்சி எந்த உணர்வு பூர்வமாக பண்ணியிருக்காரோ அது நமக்கு கெடுத்துடக்கூடாது. அது ரொம்ப ஒரு கவனம் இருக்கும், பயம் இருக்கும். இப்போ இது வரைக்கும் நான் என்ன என் படம் எல்லாமே நான் தான் கதை, அதனால அதில் ஒரு சுதந்திரம் இருக்கும். இன்னொருத்தர் கதையை பண்ணுறேன்னா எனக்கு இப்போவே கையில் ஆட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அங்கே வந்து அது இன்னொருத்தருடைய சொத்து, அது அதை நம்ம செதுக்குறங்கிறது கொஞ்சம் ஒரு டேஞ்சரான விஷயம் தான். அப்போ ஒரு கதாசிரியரோட கதையை ஒரு இயக்குனர் எடுக்கிறதுக்கு அப்படின்னா ஒரு ப்ரொடியூசர் கதையை ஒரு இயக்குனர் எடுக்கிறேன்னு வச்சுங்க, எவ்வளவு ரேட்டு, எவ்வளவு தில்லு இருக்கணும், எவ்வளவு தைரியம் இருக்கணும், எவ்வளவு கான்ஃபிடன்ட் இருக்கணும். கான்ஃபிடன்ட் இதுக்கு மூல தேவையில்லை, கான்ஃபிடன்ட் வேணும். மூளை தான் அங்கே இருக்க. ஸோ அவர் நினச்சதை இவர் செயல்படுமாக்கணும். அதான் என்ன செய்யணும், ஒரு கதாசிரியர் கதை எடுத்து பண்ணும்போது ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா ப்ரொடியூசரு அவர் தான் பணம் போட்டிருக்காரு. இன்னும் அதை விட பாருங்க, ப்ரொடியூசர் கதையை கொடுத்துட்டு பணத்தை போட்டு எங்கே இருந்தால் பரவாயில்ல, கோயம்புத்தூர் இருந்தால் பரவாயில்ல, கூடவே இருக்கார். அப்போ ஒரு சீன் எடுக்கும்போது ப்ரொடியூசர் பார்த்துருப்பாரு, இந்த ஆள் மூவி கரெக்டாக எடுக்கிறோமா. அது உண்மையிலேயே இது புது அனுபவம் தான் அவருக்கு, நம்ம மணிமூர்த்திக்கு. அதனால் இங்கேயே நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க. ஏன்னா இருக்கிறதே சந்தோஷமாக உட்காந்துருக்க யாருன்னா பிடிச்சது தான். நல்லா சிரிச்ச முகமாக ஒரு மினி வினி சக்கரவர்த்தி மாதிரி. ஆமாம், ரைட்டில் பார்க்கும்போது அப்படியே டக்குன்னு வினி சக்கரவர்த்தி தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ப்ரொடியூசரு, டைரக்டர் எல்லாருமே, ஹீரோ எல்லாருமே, ஹீரோயின் எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. இருந்து தெரிஞ்சு வச்சு படம் நல்லா வந்திருக்குன்ட்டு. இங்கே ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்துச்சு. ப்ரொடியூசர் பேசும்போதும் சரி, இயக்குனர் பேசும்போதும் சரி, கதாநாயகன் பேசும்போதும் சரி, கதாநாயகி அனுசுயா, நான் கரெக்டாக பேர் வச்சுட்டேன், காம வச்சுருக்கேன், நீங்கள் தான் மறந்துட்டியே. எஜமான் என்ன எஜமான்? இல்லை இல்லை, நீ கேட்டதுனால ஞாபகம் வச்சுட்டு அதை நம்ம மறந்துடக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் நானும் மூஞ்சியை பார்த்தேன், நீங்கள் அழகு சொன்னதுக்கப்புறம் நான் பார்த்தேன். ஏற்கனவே நீங்கள் ரசிச்சிட்டியே, நான் பார்க்கவே இல்லை. என்னடா சின்ன கவுண்டர் பார்த்து ரசிச்சிருக்காரு, அப்போ நல்ல ஹீரோனத்தை இருக்கும். சுகன்யாவரே பம்பரம் விட்டு வரவர். அதனால் அந்த ரசனை அவர் கரெக்டாக இருக்கும். அப்புறம் நானும் பார்த்தேன், கலையாத்தான் இருக்கீங்க அனுசுயா, அவர் சொன்ன மாதிரி பெரிய ஹீரோயின் ஆயிருவீங்க. ஓகே ஓகே, கண்டென்ட் மாறி போச்சு இங்கே. ஏன்னா எல்லாம் பேசும்போதும் ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், படத்தை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், நீங்கள் பார்த்துட்டு வெற்றி அடைய வைக்கிங்க. நாங்கள் இந்த மாதிரி அவர் கதையை நான் முடிஞ்சளவு நான் பண்ணியிருக்கேன்.
எல்லா பொறுப்பையும் மக்கள்கிட்ட விட்டாங்க, ரசிகர்கிட்ட விட்டாங்க. நாங்கள் அப்படி பண்ணியிருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன், இது மாதிரி படம் வந்தது இல்லை அப்படின்னு கொஞ்சம் பில்டப் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் டேஞ்சர் ஆகி போகலாம். அது இல்லை. அதனால் தன்னடக்கம் தான் மனிதனுக்கு மிகப்பெரிய வெற்றி. அந்த தன்னடக்கம் வந்து பிடிச்சிட்டு இருந்துச்சு, இயக்குனர் இருந்துச்சு. ட்ரெயிலர் பாடல் பார்க்கும்போது இந்து கோயில் ஃபேக்டர், அதுக்கடுத்து எல்லாம் உள்ள அல்லான்ட்டு ஒரு பாடல், அது ஃபுல்லாக பேக்டாப் பள்ளிவாசல், அதுக்கப்புறம் டியூட் சாங், அங்கே இங்கே பார்த்தா சர்ச்சு தெரிஞ்சு. அப்போ ஒரு 3 பாடலையுமே எங்களுக்கு எம்மதமும் சம்மதம்ட்டார் டைரக்டர். சினிமாவில் தான் சார் நம்ம எம்மதம் சம்மதங்கிறோம், எல்லா ஜாதியும் ஒன்றுங்கிறோம், சினிமா சொல்லிக்கிருக்கோம். ஏன்னா சினிமா இன்னைக்கு சினிமாக்காரன் தான் அதில் பொறுப்பாக இருக்கான். வெளியே போயிட்டா மதம் தான் இன்னைக்கு பொழப்பு நடத்துற இடமா போச்சு, அரசியல் பண்ணுற இடமா போச்சு, ஜாதி தான் இன்னைக்கு அரசியல் பண்ணுற இடமா போச்சு. அந்த வகையில் நாங்கள்லாம் சினிமாக்காரங்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமை. சில ஹீரோக்களை நாங்கள் நினைப்போம் சார், தொடர்ந்து படம் பண்ணிட்டு சின்ன சின்ன படமாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சார் இந்த பையன் ஜெயிக்கணுமே, இந்த பையன் ஜெயிக்கணுமே அப்படின்ட்டு எங்களுக்குள்ள ஆசை இருக்கும், ஒரு ஆர்வம் இருக்கும். அப்போ அந்த ஹீரோ சின்ன ஹீரோ இருப்பார், 20 லட்சம் சம்பளம் வாங்கியிருப்பார். அப்போ அந்த ஹீரோ ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நாங்கள் நினைப்போம். சின்ன குன்றுனே வாங்கி போச்சு. உதயகுமார் சார் நினைப்பார், அரவிந்தராஜ் சார் நினைப்பார், நிறைய இயக்குனர் நினைப்போம். அப்போ அந்த ஹீரோட படம் திடீர் படம் பிரிக்கிட்டாயிரும், சந்தோஷமா இருக்கும். சார் சின்ன ஹீரோ படம் ஜெயிச்சிருச்சியா என்ன நினைக்கிறோம், ஒரு சின்ன ஹீரோ படம் ஜெயிச்சிருச்சியா அப்படின்ட்டு எல்லாம் சந்தோஷம், இண்டஸ்ட்ரி சந்தோஷப்படும், எல்லா இயக்கமும் சந்தோஷப்படுவாங்க, பிடிச்சி சந்தோஷப்படுவாங்க. அது ஜெயிச்சதுக்கு அப்புறம் 20 லட்சம் வாங்கின அந்த ஹீரோட்ட திருப்பி போனா 3 கோடி கொடு. ஏ ஒரு படம் ஜெயிச்சிச்சு, எல்லாம் சந்தோஷப்பட முடியா? ஏன் சந்தோஷப்படுறோம்? ஒரு 20 லட்சம் வாங்கின ஒரு ஹீரோ படம் ஜெயிச்சா அடுத்த ஒரு 50 லட்சம் வாங்குவாப்புல, ஒரு 1 கோடி வாங்குவாப்புல, அப்போ ஒரு சின்ன பிடிச்சதெல்லாம் படம் பண்ணலாம்னு நினச்சி நாங்கள் ஆசைப்படுவோம். நீ டக்குன்னு 3 கோடி கேட்கும்போது அப்போ என்ன மக்கள் எல்லா புடிச்சு நினைக்கிறாங்க, எல்லா பிடிச்சிரும் ஏன்டா இவனை ஜெயிச்சுன்னு நினைக்கிறான். அது சாபமாயிரும். நான் சொல்கிறேன், அது அந்த ஏன்டா இவனை ஜெயிச்சு நடக்கிறதுல சாபமாயிரும். அதனால ஹீரோக்கள் வந்து 20 லட்சம் நீங்கள் ஒரு சம்பளம் வாங்குறதா, ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சா 50 வாங்கலாம், அந்த படம் ஹிட் ஆயிடுச்சா அப்படி ஒரு ரூபா வாங்கலாம். நீங்கள் 2 மடங்கு ஏற்றுனா பரவாயில்ல, ஏன்னா வெற்றிங்கிறது அதானே. அதே சம்பளம் வாங்குறதுக்கு வெற்றி அடைகிறோம். வெற்றிங்கிறது 2 மடங்கு வாங்கலாம், ஆக்கலாம். 10 மடங்கு ஆக்கும்போது தப்பாக போயிடுது. அப்போ அடுத்து ஒரு படம் போச்சுன்னா அத்தனை புருஷன் விட்டு ஓடிடுவாங்க உன்னைய, திருப்பி வீட்டு சும்மா இருக்கணும். அதான் நாங்களாம் இண்டஸ்ட்ரி இயக்குனராக இருக்கட்டும் தயாரிப்பாளராக இருக்கட்டும், நாங்களாம் ஆசைப்படுறது சின்ன அசோக் நீங்கள் ஜெயிக்கணும் சத்தியமாக ஆசைப்படுறோம் நாங்கள்.
சத்தியமா ஆசைப்படுறோம். இன்னைக்கு என்ன சம்பளம் உங்களுக்கு தெரியாது எனக்கு. ஆனால் ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா, இதே படம் பெரிய ஹிட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் சம்பளத்தை படிப்படியாக ஏற்றுங்க. அது மற்றவங்களுக்கு படிப்படியாக இருக்கும். டக்குன்னு அவங்க ஒரு 20 பிளேஸ் வாங்கும்போது அடுத்து நீங்கள் 3 கோடி 4 கோடி கேட்கும்போது திருப்பி எப்படி சின்ன பிடிச்சி வருவான். அதுதான். ஆனால் நீங்கள் ஜெயிக்கணும், படிப்படியாக உங்கள் சம்பளம் உயரணும். நீங்களும் 100 கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு படிப்படியாக உயரணும். மற்றபடி படம் லாரா இன்னொரு டாபிக் வேணாம் என்ன அது வேறு மாதிரி எல்லாம் சொல்லி பேசியாச்சு. ஒன்றே சில ரசிகர்களுக்கு சொல்லிக்கிறேன், ஒரு படம் சின்ன படமோ பெரிய படமோ பெரிய ஸ்டார் படமோ ரிலீஸ் ஆகட்டும். இப்போ பெரிய நடிகர்களோட படங்கள் வரும்போது அவங்க ரசிகர் இருப்பாங்க. அவங்க ரசிகர் வந்து ஃபஸ்ட் நாளே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும் ஆர்வத்தில் போவாங்க. முதல் நாள் பார்த்தா தான் அவங்களுக்கு அந்த ஒரு பார்த்து திருப்தி இருக்கும். அது அது ஒரு மோகம் சொல்லலாம், அது ஒரு இது சொல்லலாம். அந்த ஒரு நடிகரோட ரசிகர்கள் படம் பார்த்து வெளியே வரும்போது அந்த படம் ரொம்ப சுமாராக இருந்தாலும் சரி, சரியில்லைனாலும் சரி, வெளியே வரும்போது கேட்டால் என்ன சொல்லுவாங்க, வேற லெவல் சூப்பர் அப்படின்னு வருவாங்க. ஏன்னா அந்த நடிகரோட ரசிகன் அவன். அவன் வெளியே வரும்போது சான்ஸே இல்லை, வேற லெவல் வருவான். அப்போ நான் எத்தனை பார்த்துருக்கோம். அப்போ அந்த படம் சரியில்லைனா கூட ஃபர்ஸ்ட் நாள் பார்த்ததுக்காக அவன் கொடுத்த காசை போச்சுன்னு நினைக்க மாட்டாப்புல, வந்துடுவான். அவன் பார்க்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ரசிகர் வந்து உன்னோட அந்த 200 ரூபா மிகப்பெரிய விஷயம் தெரியுதுல்ல உனக்கு. அந்த நேரம் 3 மணி நேரம் தேட்டரில் உட்கார அந்த காலம் மதிப்புள்ளதாக இருக்குல்ல. ஒரு படம் வெளியே சரியில்லைன்னா வெளியே வந்துட்டு என் பணம் போச்சே, என் டைம் போச்சே, ஐயோ கொண்டு விட்டாங்களே, கொடுமைப்படுத்துறாங்களே இப்படிங்கும் போது நான் கேட்குறேன், நீ ஏன் முதல்ல அந்த படத்துக்கு போன? நீ உனக்கு 200 ரூபா பெருசு, அந்த டைம் பெருசு. படம் சரியில்லைன்னா அப்படியே லைஃபே போன மாதிரி உன்னை கொடுமைப்படுத்துற மாதிரி துடிக்கிற. நீங்கள் ஏன் சார் ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோவை நீங்கள் ஏன் போகிற? உன் போன பெருசு, நான் என்ன பண்ணணும்? அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு விசாரிச்சுட்டு போகணும்ல, விசாரிச்சு போகணும்ல. ஓன் தப்பு. இன்னைக்கு எத்தனை நீங்கள் வந்து எல்லா யூடியூப் சேனல்ஸ் நிறையா இருக்குது, புட்டு மாதிரி எல்லா இதையும் நீங்கள் நம்பிடக்கூடாது. சேனல்லையே நம்மளுக்கு தெரியும் எது தரமான சேனல், எது தரமாக விமர்சனம் பண்ணுது. ஏன்னா சினிமாவும் அரசியலும் விமர்சனத்துக்கு உட்பட்டது. நாங்கள் என்ன ஒன்று சினிமாவில் நீங்கள் விமர்சனம் போது உங்களை தூக்கி கைது பண்ணி உள்ள வைக்க முடியாது, அரசியல் பண்ணி விடுவாங்க, நாங்கள் பண்ண முடியாது. அதனால் இது நீங்கள் வந்து படம் பார்க்கும்போது தெரிஞ்சுட்டு போங்க தயவுசெய்து. இல்லை ஃபர்ஸ்ட் நாள் பார்க்க போங்கன்னா சும்மா வந்து படம் சரியில்லை சரின்ட்டு ஒரு நாகரிகம் சொல்லிட்டு வந்துருங்க.
இங்கே பாதிக்குது. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப போட்டு பார்க்கும்போது அது வந்து எனக்கு சில படங்கள்லாம் நானும் ஒரு படம் பார்த்தேன் முன்னெல்லாம் எனக்கு பிடிக்காம இருக்கும், வெளியே படம் வந்து சூப்பர் ஹிட் ஓடி இருக்கும். சில படம்லாம் இது படம் இதாண்டா அப்படின்னு நான் நினச்சிருக்கேன், படம் வந்து அவுட் ஆயிருக்கு. என் ரசனைக்கு இருக்காது, என் ரசனைக்கு ஒரு படம் பிடிக்கலன்னா மற்றவங்க ரசனைக்கு பிடிக்கும். நம்ம வந்து நீதிபதி இல்லை. தயவுசெய்து இந்த மாதிரி பணம் போச்சு டைம் போச்சு இப்படி பதறவங்க தயவுசெய்து இப்போ ஃபஸ்ட் நாள் போகாதீங்க. படத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா இருக்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போங்க. நன்றி. இந்த படம் லாரா மிகப்பெரிய வெற்றி அடையணும். இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர்கள் அனைவருக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அமையணும். நன்றி, வணக்கம்.